அன்பான தமிழ் சொந்தங்களே, வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். இரண்டு நாட்களுக்கு முன்பு மாலத்தீவில் நடைபெற்ற கேரம் போர்டு விளையாட்டில் தமிழக பெண்மணி, தமிழக வீராங்கனை பார்த்தீங்கன்னா தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறார். அவர்களுக்கு அவர் பெயர் கீர்த்தனா. கீர்த்தனா அவர்களுக்கு இல்லை கீர்த்தனா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதைத் தொடர்ந்து கீர்த்தனா அவர்களை நேரில் அழைத்து, தமிழக அரசு நேரில் அழைத்து தமிழக முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு கோடி ரூபாய் சன்மானமாக வழங்கியிருக்கிறார்கள். ஒரு கோடி ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் பேச்சுரிமை அதிகாரம் தெரிவித்துக் கொள்கிறது. அதைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு சென்னை கண்ணகி நகர் கார்த்திகா என்ற ஒரு தமிழ் பெண், தமிழச்சி, பஹ்ரைனில் சாம்பியன், கபடி சாம்பியனில் வந்து முதல் பரிசு வென்றாங்க. அவங்களும் தங்கப்பதக்கம் தான் வாங்கினாங்க. ஆனால் அந்த கார்த்திகாவுக்கு தமிழ்நாடு அரசு நேரில் அழைத்து ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் தான் கொடுத்தது. இதை அனைத்து தரப்பினரும் எதிர்த்தார்கள். ஏன் எல்லா வீராங்கனைக்கும் ஒரு கோடி ரெண்டு கோடி கொடுக்கும்போது ஏன் கார்த்திகாவுக்கு மட்டும் இருபத்தல இருபத்தி அஞ்சு லட்சம் கொடுக்குறீங்க அப்படின்னு அனைத்து கட்சியினரும் கண்டனம் தெரிவித்தார்கள். ஆனால் இந்த தமிழ்நாடு அரசு அதை கண்டுகொள்ளவே இல்லை. அது எப்படி கண்ணகி நகர்லேருந்து வந்தா வெறும் இருபத்தஞ்சு லட்சம், வேற நகர்லேருந்து வந்தா ஒரு கோடி ரெண்டு கோடி இந்த தமிழக அரசு பாரபட்சம் பாருங்க. வேற நகர்லேருந்து வந்தா ஒரு கோடி கொடுக்குது, ரெண்டு கோடி கொடுக்குது விளையாட்டு வீரர்களுக்கு. ஆனால் சென்னை கண்ணகி நகர்லேருந்து வந்தா வெறும் பத்து லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் தான் இந்த தமிழ்நாடு அரசு கொடுக்குமா? தமிழ்நாடு.